மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு. எவரிடம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் உண்டு. ஆகவே தான் பழைய ஏற்பாட்டில் ஏசாயா முப்பத்தி எட்டு பதினேழில் வாசிக்கிறோம், என் மனக்கசப்பே எனக்கு மனக்கசப்பே எனக்கு மீட்பாக மாறியது, கடவுள் என் பாவங்களை எல்லாம் முதுகுக்கு பின்பதாக தூக்கி எறிந்தார். ஏனென்றால் மிகுதியான மீட்பு அவரிடத்தில் இருக்கிறது. லூக்கா பத்தொன்பது பத்தில் வாசிக்கிறோம், இழந்து போனதை தேடி மீட்கவே மனிதகுமாரன் பூமிக்கு வந்தார். ஏனெனில் மிகுதியான மீட்பு அவரிடத்தில் தான் இருக்கிறது. ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் நான்கில் வாசிக்கிறோம், எல்லா மக்களும் மீட்கப்பட வேண்டும் என்பதும் கடவுளை அறிகின்ற அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதும் கடவுளின் திருவுளமாக இருக்கிறது. அவர் இவர், அந்த இனம் இந்த இனம், அந்த நாடு இந்த நாடு, அந்த மொழியை சார்ந்தவர் இந்த மொழியை சார்ந்தவர் என்ற அல்ல, எல்லா மக்களும் கடவுளால் படைக்கப்பட்ட எல்லா பிள்ளைகளும் மீட்கப்பட வேண்டும் என்பது கடவுளின் திருவுளமாக இருக்கிறது. கடவுளை அறிகின்ற அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதும் அவருடைய திருவுளமாக இருக்கிறபடியினால் மீட்பு அவரிடத்தில் தான் இருக்கிறது. ஆகவே தான் இங்கே சொல்லப்படுகிறது மிகுதியான மீட்பு, அளவில்லாத மீட்பு யாரிடத்தில் உண்டு? இயேசுவினிடத்தில் உண்டு. மீட்பரை நோக்குவோம், பாவங்களை அறிக்கை செய்வோம், கடவுள் அருளி செய்கிற மீட்பை பெற்றுக்கொள்வோம், ஆண்டவருக்கு சாட்சியாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.